ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா வந்து TRB polytechnic exam வந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதில் வந்து TRB polytechnic exam வந்து உங்களுக்கே தெரியும், ஜனவரி ஏழாம் தேதி அது மதுரை ஹைகோர்ட்டில் வந்தது. அது அப்படியே வந்து ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் அப்படியே ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வ்டு அப்படியே அப்படியே இருக்குது. ஆனால் வந்து RE-CV நடக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. ஆனால் ரீ எக்ஸாம் நடத்துறதுக்கு தான் நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் என்ன அந்த கேஸு ப்ளஸ்ஸு நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு இது எல்லாமே ஆராய்ஞ்சு ஒரு கன்க்ளூஷன் பா ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா வந்து ரீ எக்ஸாம் நடத்துறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மற்ற எக்ஸாம் மாதிரி நோட்டிஃபிகேஷன் போட்டு எக்ஸாம் டேட் அப்படியெல்லாம் இருக்காது. எக்ஸாம் வந்து டேட்டு மட்டும்தான் நமக்கு தெரியணும், வேகமாக வந்துடும். இப்போ இது வரைக்கும் சார் நான் ஒன்றுமே படிக்கலை, இன்னுமே படித்தா பாஸ் பண்ணிடலாம், கட்டாயம் பாஸ் படித்தா பாஸ் பண்ணிடலாம். அதாவது எவ்வளோ டைம் படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, என்ன படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம், ஆழ்ந்து சிந்தனையாக படிக்கிறது மட்டும்தான் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். சும்மா நுனிப்புல் மேய்ஞ்சால் தான் வேலைக்கு ஆகாது. ஆழமாக படிக்கணும். எந்த கான்செப்ட் நம்ம எடுத்தால் கூட ஆழமாக நம்ம படித்தா தான் இந்த இதில் வந்து பாஸ் பண்ணலாம். எவ்வளோ நேரம் படிக்கணுங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. எப்படி படிக்கிறோம், என்ன ட்ரிக்கை பயன்படுத்துகிறோம், அதான் நமக்கு வந்து முக்கியம். ஸோ என்னுடைய இதுபடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து நூறு சதவீதம் ரீ எக்ஸாம் வந்து குயிக்காக வந்துடும், வெகு விரைவில் வந்துடும். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களை வந்து தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா டேட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஷார்ட் பீரியட் தான் இருக்கும், ரொம்ப டைம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நோட்டிஃபிகேஷன் போட்டு அந்த மாதிரிலாம் இது கிடையாது. இது வந்து எக்ஸாம் டேட்டு மட்டும்தான் நமக்கு வந்து வர வேண்டியது. ஸோ வேகமாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லோரும் என்கொயரி பண்ண பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எண்டோ அல்லது மார்ச் ஃபஸ்ட் வீக்கோ வர்றதுக்கு எக்ஸாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ RE-CV எல்லாம் வைப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்களே நம்ம வந்து அவங்களே நம்ம வந்து இது பண்ண விரும்பலை. ஆனால் வந்து ரீ எக்ஸாம் நடத்துறதுக்கு தான் வந்து வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா படிக்க ஆரம்பிங்க. எந்த கான்செப்ட் எடுத்தாலும் ஆழமாக படிங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ என்ன அப்படின்னா வந்து டிஆர்பியில் வந்து E C department, electronics and communication டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன புக்கெல்லாம் நம்ம ரெஃபர் பண்ணணும், அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற அடுத்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ இசிஇ ஸ்டூடெண்ட்டு வந்து இசிஇ ஸ்டூடெண்ட்டுக்குன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குழுவெல்லாம் அமைச்சிருக்கிறேன், சரிங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக படிப்போம்.